வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம எங்கே போக போறோம்னா சென்னையில் ஏர்போர்ட்டுக்கு ஆப்போசிட்ல இருக்க Pallavaram Friday Market, அதாவது பல்லாவரம் வார சந்தை.
வணக்கம் மக்களே, இதுதான் திரிசூலம் ரயில்வே ஸ்டேஷன். இங்கேருந்து வெறும் 100 மீட்டர் டிஸ்டன்ஸ்ல தான் நம்ம சந்தை இருக்கு. வாங்க மக்களே, இன்னைக்கு நம்ம குக்கிங் வீடியோக்கு தேவையான பொருட்களை சந்தையிலேயே வாங்கிட்டு வந்துடலாம்.
வாங்க அப்படியே பார்க்கலாமா நம்ம Pallavaram santhaiயை. நம்ம குக்கிங் வீடியோவுக்கு தேவையான பொருட்களை வாங்க வந்திருக்கோம். அப்படியே மக்களுக்கு இங்கே என்னென்ன இருக்குங்கிறத அப்படியே காமிக்கலாம்னு நானும் என் மனைவி வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா A to Z எல்லா பொருளும் கிடைக்கும். நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா அங்கே நீங்கள் கரெக்டாக வந்து பார்த்து தேவையானது எடுத்துக்கிட்டீங்கன்னா விலை ரொம்ப ரொம்ப குறைவு. நீங்கள் பார்த்து பேசி வாங்கணும்.
ஆரம்பமே மங்களகரமாக பாருங்கள். பல்ப்ஸு புதுசு பழசு நல்லா எரியிற பல்பாக தான் விற்பாங்க. நம்ம செக் பண்ணி வாங்கிட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா சூட் கேசஸ் புதுசு பழசு. சந்தையில் புது பொருளும் கிடைக்கும், பழைய பொருளும் கிடைக்கும். பாருங்கள், ஸ்டீல் ரேக்கு 1000 ரூபாலேருந்து 1500 ரூபா வரைக்கும் இருக்குது.
வீட்டுக்கு டெய்லியும் தேவையான தொடப்பம், ஜக்கு, குப்பை முறம், அப்புறம் அப்படியே வந்தீங்கன்னா நம்மளுக்கு தேவையான ஸ்டாண்டு, இதெல்லாமே புது பொருட்கள். புது பொருட்கள் மேக்ஸிமம். இங்கே பார்த்தீங்கன்னா கட்டில், மெத்தை, ஃபர்னிச்சர்ஸ் உட்டன்லேயும் இருக்குது, ஸ்டீல்லேயும் இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் சேர்ஸ் இருக்குது, பழசு இருக்குது, புதுசு இருக்குது. எது வேணாலும் செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். மற்றும் சோஃபாஸ், பீரோ, பூஜை அலமாரி எல்லாமே இங்கே மலிவான விலையில கிடைக்குங்க. நம்ம காஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த பொருளை வந்து கேட்டு வாங்கி போகலாம். பாருங்கள், பழைய chargers, head, wire, iron box, remote எல்லாமே நம்மளுக்கு ஈஸியாக இங்கே சந்தையிலே கிடச்சிருங்க. நைட்டிஸ், வெரைட்டியான belt, water pump, new watches. அப்படியே வந்தீங்கன்னா பாருங்கள், ஸ்க்ரூ டிரைவர், எல்லா ப்ளம்பிங்க்கு தேவையான எல்லா ஆக்சசரிஸும், இல்லை காரோ இல்லை பைக்கோ அதுக்கான எல்லா ஆக்சசரிஸும் மலிவான விலையில் இங்கே கிடைக்கும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டீல் பீரோ, புதுசு பழசு எல்லாமே கிடைக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கொடை, வால் கிளாக் எல்லாமே பழசு புதுசு. இங்கே நீங்கள் சேலும் பண்ணலாம், இல்லாட்டி வாங்கிட்டும் போகலாம் இங்கேருந்து புதுசாக. அடுத்தது நம்ம பார்க்குறது ஆண்கள் யூஸ் பண்ணுற ட்ரிம்மர்ஸ், வீட்டுக்கு தேவையான சின்ன சின்ன எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ். அப்படியே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான சின்ன சின்ன சீரியல் பல்பு, ஹேண்ட் ஃபேன்ஸு, இப்படி எல்லா சின்ன ஐட்டம்ஸும் இங்கே கிடைக்குங்க. அப்படியே திரும்பி பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான பெட்டு, பில்லோஸ், ஸ்டூலு, வெரைட்டியான இரும்பு கட்டில்கள், விதவிதமான ரைட்டிங் டேபிள்ஸு, வீட்டுக்கு தேவையான ட்ரம்மு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சைஸில் கிடைக்குங்க. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் போடுற caps, trousers, night dress and night pants எல்லாம் புதுசு புதுசாகவே கிடைக்குங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா வார்ட்ரப்ஸ் ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ்ங்க. கலெக்ஷன்ஸ்லாம் நிறைய வச்சிருக்காங்கங்க. புது வார்ட்ரப்ஸ் நம்ம போய் கேட்டு நம்மளுக்கு ஏற்ற விலையில இங்கே கேட்டு வாங்கலாங்க. வா, இங்க பாருங்க, குழந்தைங்களை அட்ராக்ட் பண்ற மாதிரி குட்டி குட்டி டாய்ஸ். பக்கத்துலேயே fridge, washing machine covers, wall clock, gym accessories எல்லாமே கிடைக்குங்க இங்க. அதாவது வெயிட் லிஃப்ட், தம்பிள்ஸ், கர்லக்கட்டை அப்படின்னு எல்லா வெரைட்டிஸும் இருக்குங்க இங்க. எல்லா நம்பர்ஸ்லயும் ஸ்பேனர் கிடைக்குங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான எல்லா பிளாஸ்டிக்ல இருந்து, ஸ்டீல்ல இருந்து, இரும்புல இருந்து எல்லா பொருட்களும், டெய்லி நம்ம யூஸ் பண்ற எல்லா பொருள்களும் இங்க கிடைக்குங்க. புதுசாவும் மலிவாவும் இருக்குங்க. இரும்பு கடாய்கள், இரும்பு பேனு, இரும்பு கரண்டி எல்லாமே இருக்குங்க. இப்போ நம்ம பார்க்கறது பழைய மோட்டார்ஸுங்க. நல்லா ரன்னிங் கண்டிஷன்ல தான் விற்பாங்க. நம்ம எல்லாம் செக் பண்ணிட்டு வாங்கிட்டு போகலாம்.
அதே போல் இதெல்லாம் drilling machine, cutting machine, shear cutting machine, அலைங் set வச்சுருக்காங்க. சிசிடிவி வச்சுருக்காங்க. நம்ம அதையும் செக் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு போகலாம்.
இரும்பு எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் ஐட்டம் மட்டும் இல்லைங்க, ஸ்டீல், சில்வர் எல்லாமே இங்கே கிடைக்கும். இங்கே பாருங்க.
நாராயணா, இந்த
அப்படியே வந்தீங்கன்னா இங்கே பாருங்க, வைஃபை டிவைஸு, ரிமோட்டு, charger, wires, வீட்டுக்கு தேவையான எல்லாமே இங்கே இருக்குதுங்க. நம்ம வந்து பேட்டரி போட்டு செக் பண்ணி ப்ராப்பராக செக் பண்ணி வாங்கிட்டு போகலாங்க. மல்டி பின்ஸு எல்லாமே கிடைக்குங்க இங்கே. வெறும் 100 ரூபா தாங்க அந்த புது செருப்புங்கெல்லாம். குயிக்காக ஒரு ரிவ்யூ பார்க்கலாம்.
I'm overheated, can hardly sleep at night.
வீட்டுக்கு தேவையான மளிகை சாமான் பொருட்கள் எல்லாமே கிடைக்குங்க.
அப்படியே பார்த்தீங்கன்னா சுத்தியல், இந்த வாட்செல்லாம் பார்த்தீங்கன்னா எது எடுத்தாலும் 50 ரூபா. ஷூஸ் நல்லா கம்மியான ரேட்டில் கொடுக்குறாங்க. அப்படியே அந்த கண்ணாடி டம்ளர் அனைத்துமே வச்சுருக்காங்க. டேபிள்ஸு, சின்ன சின்ன பாக்ஸஸ்ஸு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே நீட்டாக இருக்குது. அதெல்லாம் ஹெட்செட்லேருந்து
சிங்கப்பூர்ல $1 ஷாப்புன்னு ஒன்று இருக்குங்க. அதே மாதிரி இங்க சந்தைக்கு வந்தீங்கன்னா 50 100 50 100 எந்த பொருள் எடுத்தாலும் அப்படின்றது மேக்சிமம் ஷாப்ல சொல்லுவாங்கங்க. இந்த சந்தைக்கு நீங்க வெறும் 500 ரூபாய் எடுத்துட்டு வந்தீங்கன்னா குறைஞ்சது 15ல இருந்து 20 பொருள் தாராளமா வாங்கிட்டு போலாங்க, உங்க ஹவுஸ் ஹோல்டுக்கு தேவையானதை. அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான பொருள் மசாலா சாமாங்க. வீட்டுக்கு தேவையான எல்லா மசாலாவும் மளிகை சாமானும் பொரிக்கிறது எல்லாமே இங்க மலிவா கிடைக்குங்க. இதுதான் ஆரம்பங்க. இனிமேல் தான் கூட்டம் அதிகமாகும். பெரிய பொருட்கள் வாங்கினா அவங்களே டிரான்ஸ்போர்ட்டுக்கும் உதவி பண்ணுவாங்கங்க. அப்படியே கொஞ்சம் நகர்ந்து வந்தீங்கன்னா பாருங்க, உயிரோட நாட்டுக்கோழிகள் வளர்க்கலாம், இல்லை நம்ம வீட்டு யூஸ்க்கு வச்சுக்கலாங்க. அது மட்டும் இல்லைங்க, குட்டி நாய்கள், பூனைகள், அப்படியே வந்தீங்கன்னா பறவைகள் எல்லாமே கிடைக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, எல்லா ஹைபிரிட்லையும் இங்கே கிடைக்குங்க. பாருங்க, குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் அவங்களுக்கு தேவையான பொருட்களை இங்கேருந்து வாங்கிட்டு போலாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்குறது பேர்ட்ஸ். எல்லாருக்குமே பேர்ட்ஸ்னா ரொம்ப பிடிக்கும். எவ்வளோ வெரைட்டியான பேர்ட்ஸ் இங்கே வந்தால் கிடைக்கும் தெரியுங்களா?
Music. Stop the music.
ஐயோ,
எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணாம பண்ணா இப்படித்தான். பிளான் பண்ணி பண்ணணும். ஓகே.
இப்போ நம்ம பார்க்க போகிறது நம்ம அன்றாட வாழ்க்கையில் டெய்லி யூஸ் பண்ண போகிற ஒரு ரெகுலரான பொருள் தான். அது வேறு ஒன்றும் இல்லைங்க, காய்கறிகள் தான். வாங்க பார்க்கலாம்.
தாங்கள் வந்த நோக்கம்?
என்னுடைய புது கவிதை ஒன்றை தங்களிடம் பாடி காட்டி பரிசில் பெற வந்திருக்கிறேன்.
பரிசு பாடும், பாடி தொலையும்.
Oh, twinkle, twinkle, little star, how I wonder what you are, how I wonder what you are. Oh, twinkle, twinkle, little star, how I wonder what you are, how I wonder what you are.
உடனேயில் போட்டு காவிசம் பச்சை மிளகாயை கசக்கி கண்ணில் புளியுங்கள், கண் அவியும் வரை புளியுங்கள். இழுத்துச்
பாருங்கள், இருக்க இருக்க கூட்டம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. இந்த வீடியோவில் ஓரளவு சந்தையில் கிடைக்கிற பொருட்களை நாங்கள் மேக்ஸிமம் கவர் பண்ணியிருக்கோம்னு நம்புகிறோம்.
அடுத்தடுத்து வர வீடியோக்களில் ஒவ்வொரு பொருளும் எடுத்து டீட்டெயிலாக உங்களுக்கு நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். ஆக்சுவலாக மக்களே, எங்கள் குக்கிங் வீடியோக்காக பொருட்களை வாங்கலாம்னு இங்கே சந்தைக்கு வந்தோம். சந்தையை பார்த்த உடனே இதே ஒரு வீடியோவாக போடணும்னு ஐடியா வந்துடுச்சு. எங்கள் சேனல் நேம் JKkumarvlogs. அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.